திரு டிடி அவர்கள் வந்து என்னை பற்றி சில கருத்து தெரிஞ்சு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐடிசி ஓட்டல்ல தெளிவாக உட்கட்சி வாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு திமுக என்டிஏ கூட்டணி அமைக்கப்பட்ட அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை திரு டிடி அவர்கள் சந்தித்து பேசுகின்ற பொழுது நாங்க அதிமுக கூட்டணி இல்லை ஆனால் என்டிஏ கூட்டணி இருக்கிறோம் ஆனால் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் தொடர்ந்து செல்வோம் என்று சொன்னார் என்டிஏ எடுக்கின்ற அந்த கூட்டணியில் தான் திரு டி டி அவர்கள் இடம்பெற்றிருக்காரு அந்த கூட்டணியில் அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் சம்மதிப்போம் என்ற ஒரு கருத்தை உங்கள் டிவியிலேயே பத்திரிகையில செய்தி வெளியிட்டார் ஆனால் அண்மையில் என்ன நினைத்தாரோ தெரியல என் மீது சில குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காங்க நேற்றைய தினம் முகமூடி அணிஞ்சிக்கிட்டு போனாருங்கிறார் இது எந்த விதத்தில் சரியா இருந்தோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முகமூடி முடிஞ்சிடலாம் போகல அவரு தான் முகமூடி எரிஞ்சு அண்ணா தீவுக்கு முடிஞ்சார் இது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போது மாண்பு எழுதி புரட்சி தலைவர் அம்மாவர்கள் திரு டி டிவி தினகரன் அடிப்படை ஒப்பது நீக்கப்பட்டு இது அம்மாவுடைய கையெழுத்து முடிவை பார்த்துக்க பத்தாண்டு காலம் கட்சியிலே கிடையாது மாண்பு அம்மாவர்கள் மறைந்த பிறகு இறந்த பிறகு அப்பொழுதுதான் அந்த இரு சடங்கு அது வரைக்கும் அம்மா அவர்கள் இருக்கின்றவரை அவர் சென்னை பக்கமே அவர் என்னை பற்றி பேசுற இது தேவையில்லை எந்த உள்நோக்கத்தோட பேசுகிறா எனக்கு புரியல ஏன்னா தேசிய தலைவராக இருக்கின்ற ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு இந்திய நாட்டுடையே உயர்ந்து வருகிற பாரதத்தை நான் கொடுக்க வேண்டும் அறிவிப்பு கொடுத்த பிறகு தான் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்கார் அதுக்கு முந்தியெல்லாம் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லலை இது வந்து என்ன உள்நோக்கத்தோடு பேசுறாங்க எனக்கு புரியல